பயிற்சி 6.6இல் 3rd sum question பாருங்கள். 2i cap plus 6j cap plus 3k cap என்ற நிலை வெக்டரை கொண்ட புள்ளி வழியாக செல்வதும் I cap plus 3j cap plus 5k cap என்ற வெக்டருக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ நிலை வெக்டராக ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த நிலை வெக்டரை வச்சு புள்ளி வழியாக செல்கிற அப்போ இன்னொரு வெக்டர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நிலை வெக்டர்னும் போது இதை நம்ம வந்து ஏன் எடுப்போமா? இது பார்த்திங்கன்னா இதுக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் சமன்பாடு. அப்போ இது என்ன எடுப்போமா? அப்போ ரெண்டுத்தையும் புள்ளி பெருக்கம் பண்ணும் போது கிடைக்கிற ஆன்சர் வந்து வெக்டர் சமன்பாடுன்னும், ஆர் வெக்டருக்கான xi cap plus yj cap இதற்கு அப்ளை பண்ணும்போது நமக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த i cap j cap k cap இல்லாத வர சமன்பாடு கார்ட்டீசியன் சமன்பாடு. சரிங்களா? அங்கே பார்க்கலாம் பாருங்கள். இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது வந்து ஏ வெக்டரும் என் வெக்டரும் எடுத்து எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ண, ஃபஸ்ட்டு தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு இதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கம் dot n vector equal A vector dot n vector. சரிங்களா? இப்போ ஆர் வெக்டர் அப்படியே எழுதிக்கலாம், டாட் என் வெக்டர் நம்ம என்ன எடுத்திருக்கோம் கொஷின்லேருந்து, I cap plus 3j cap plus 5k cap equal A vector என்ன எடுத்திருக்கோம், 2i cap plus 6j cap plus 3k cap dot n cap என்ன எடுத்திருக்கோம், I cap plus 3j cap plus 5k cap. சரிங்களா? இந்த டைம் அப்படியே எடுத்து எழுதிக்குவோம். R vector I cap plus 3j cap plus 5k cap equal. இப்போ புள்ளி பெருக்கம் அப்படின்னு போது அதோட கெழு நம்பர்ஸ் மட்டும் பெருக்குவோமா? இப்போ இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 இங்கே 2 பெருக்கலாமா? ஃபஸ்ட்டு ஐ கேப் 2 இன்ட்டு 1 ப்ளஸ் 6 இன்ட்டு 3 ப்ளஸ் 3 இன்ட்டு 5 எடுத்து எழுதியாச்சா? இப்போது R vector dot I cap plus 3j cap plus 5k cap equal 2 into 1 2 plus 6 into 3 18 plus 3 into 5 15. சரிங்களா? இப்போது 2 18 20 35. அப்போ வெக்டர் சமன்பாடு R vector dot I cap plus 3j cap plus 5k cap equal 35. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு. அடுத்து பார்த்திங்கன்னா கார்ட்டீசியன் சமன்பாடு.
இப்போ கேர்டேஷியன் சமம் பண்ணும்போது சேம் இங்கே இருக்கிறதுக்கு வந்து ஆர் வெக்டருக்கு வந்து அதுக்கான சமன்பாடு அப்ளை பண்ணி i cap, j cap, k cap எல்லாம் எடுத்து எழுத போகிறோம், சரிங்களா? இங்கே வந்து r vector equal xi cap plus yj cap plus z k cap அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ இதுக்கு பதில் இது அப்ளை பண்ணால் என்ன வரும்? Xi cap plus yj cap plus z k cap dot இங்கே என்ன இருக்குது? I cap plus 3 j cap plus 5 k cap equal 35. இப்போது டாட் ப்ராடக்ட் அப்படின்னும் போது இதனுடைய கெழுவு மட்டும் பெருக்குமா? இப்போ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸு இன்ட்டு ஒன்று, அடுத்து ப்ளஸ் ஒய் இருக்குது, மூணு இருக்குது, அடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் இசட் இருக்குது, அஞ்சு இருக்குது, இசட் இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் 35, சரிங்களா? எக்ஸ் இன்ட்டு ஒன் எக்ஸ் தான், ஒய் ப்ளஸ் மூணு, இப்போ மூணு ஒய், இங்கே அஞ்சு இசட் ஈக்குவல் 35. நமக்கு தேவையான தளத்துக்கான கேர்டீசியன் சமன்பாடு பிளாக்ல கொடுத்துக்கோங்க.